ஐயா, நீங்க சொல்லுங்க, ஒரு உடல் கல்வியியல் கல்லூரியினுடைய உதவி பேராசிரியரா இருக்கிறீங்க. உங்க கல்லூரி விளையாட்டு திடலுக்கு தினம் நானும் வந்து பயிற்சி எடுக்கிறேன். இப்ப மிருகங்களினுடைய குணம் வந்து ஓடுறதா இருக்குது, பறவைகளின் குணம் பறப்பதா இருக்குது. இப்ப அதே போல நீந்துகிற விலங்கினங்கள்லாம் அந்த நீந்து நீந்துது. இவை எல்லாமே அதன் அதனுடைய குணத்தை இயல்பா வளமையா செய்து கொண்டு வர்றதுனால அதுகளுக்கு ஒன்றும் சிக்கல் இல்லை. ஆனா மனிதனுடைய குணம் நடப்பதா இருக்குது. அதை நடக்கிற அந்த தன் இயல்பை விட்டுட்டதுனால இப்ப ஒரு வாகனத்துல ஏற வேண்டியது, நேர அலுவலகத்துக்கு போக வேண்டியது, அங்கேயும் குளிரூட்டி, வாகனமும் குளிரூட்டி, திருப்பி வேலை முடிஞ்சோன்னா நேர வர வேண்டியது, படுக்கறை படுக்கறையிலும் குளிரூட்டி, இப்படியான வாழ்க்கை முறைக்கு மனிதன் வந்துட்டான். இது வந்து அறிவியல் வளர்ச்சின்னு நம்ம பாக்குறோம். அதனால மருத்துவர்கள்ட்ட நோய் வந்து போன போது நீங்க கட்டாயமா நடக்கணும்னு சொல்றாங்க.
நடக்கணும், நடைப்பயிற்சி பண்ணணும், நடைப்பயிற்சி கட்டாயம்.
மனிதனுடைய இயல்பு இயல்பே, அவனுடைய இயல்பே நடக்கிறது, அதுக்குதான் கால் இருக்குது. ஆனா அதை நடக்க மறந்துட்டதுனால அதையே மருத்துவமாக்கி மருத்துவர்கள் வந்து நீங்க கட்டாயமா நடக்கணும். இப்ப எங்க அண்ணா கூட கராத்தே தியாகராஜன் அவங்க சொன்னாங்க, நான் இருபது நிமிஷம் வந்து நடக்கணும், இருபது நிமிஷத்துக்கு மேல நடந்தா தான் கலோரிஸே எரிய தொடங்குது.
கலோரிஸ் பர்ன் ஆகும்.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? மனிதன் இந்த தன்னுடைய குணத்தையே மறந்துட்டு இருக்கிற இந்த நிலையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
குரங்கிலிருந்து மனிதன் உருவானான். குரங்காக இருக்கும் வரையிலும் அவன் என்ன பண்ணா, இரண்டு கால்கள் ரெண்டு கையை கொண்டு நடக்கிற வரையிலும் பேக் பெயின் என்ற வேலையே கிடையாது. There is no chance to come a back pain. Back pain வர்றதுக்கான சூழ்நிலை இல்லை என்று கொஞ்சம் கொஞ்சமாக நிமிர்ந்து நடக்க ஆரம்பிச்சு பரிமாண வளர்ச்சிகள் நடைபெற்று இரண்டு கால்களில் நடை நடப்பதற்கான செயலை நம்ம செயல்படுத்த ஆரம்பிச்சோமோ அன்னைக்கு நம்மளுக்கு வியாதிகள் எல்லாமே உருவாக ஆரம்பிச்சிச்சு நம்ம உடம்புல. சரி, நம்ம அந்த பரிமாண வளர்ச்சியில வந்த பின்னாடி அதை எப்படி பேணி காமிக்கணுன்றதை மறந்துட்டோம். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா அண்ணன் சொல்ல மாதிரி பாரதியார் சொன்னாங்க, ஓடி விளையாடு பாப்பா ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா குழந்தை வையாதே பாப்பா. இதுல உள்ள அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நினைச்சு பாருங்க, நம்மள்ட்ட இருக்க எவ்வளவு தாய்மார்கள் இருக்கும், எத்தனையோ பிள்ளைங்க இருக்காங்க, எத்தனை பேரு விளையாட்டு மைதானத்துக்கு போய் விளையாடுறாங்க. முதல்ல எத்தனை பள்ளிகள்ல விளையாட்டு மைதானம் இருக்கிறது? கிடையாது. அந்த காலத்துல விளையாட்டு மைதானம் இருந்துச்சு. விளையாடுவதற்கென்று தங்களோட திறமைகளை வெளிக்கொண்டு வெளிக்கொணர்வதற்கு விளையாட்டு மைதானங்கள் இருந்தது. தங்களுடைய திறமையை வெளிப்படுத்த இருந்தது. தங்களுடைய உடல் வலுவை வெளிப்படுத்துவதற்கான பயிற்சி முறைகள் இருந்தது. அது கொஞ்சம் கொஞ்சமாக காலம் பரிமாற்றம் ஆனோடனே என்ன சொல்லிட்டாங்க, படிக்கணும், விளையாண்டா படிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவறான கருத்தை கொண்டு வந்துட்டாங்க. இங்க ஆணித்தரமாக நான் சொல்ல உரைப்பது அல்லது சொல்ல விரும்ப விளம்புவது என்னவென்றால், விளையாட்டை அல்லது நமது உடலை பேணி காக்கின்ற ஒருவருக்கு கட்டாயமாக அவர்களினுடைய பிரைன், that is மூளை வந்து வலுப்படும், நரம்பு மண்டலங்கள் வலுப்படும்.
அவர்கள் செய்கின்ற செயல்கள் மிதமிஞ்சிய வேகத்தில் அவருடைய செயல்பாடுகள் இருக்கும். இது ஆதாரமான உண்மை. உடற்பயிற்சியில் ஈடுபடும் பொழுது நம்மளுக்கு தேவையான நம்மளே தெரிஞ்சுக்குவோம். ஒரு உடற்பயிற்சியில் நீங்க உண்டு செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா நம்ம உடல்ல எவ்வளவு கலோரிஸ் தேவை, எவ்வளவு பர்ன் பண்ணணும். ஓ, நேத்து நான் சாப்பிட்டதுல இவ்வளவு கலோரிஸ் இருக்கு, நான் இன்னைக்கு ஒர்க் அவுட் பண்றப்ப உடற்பயிற்சி செய்யறப்ப இவ்வளவு கலோரி பர்ன் பண்ணிருக்கேன், மீதி எவ்வளவு இருக்கு, இதுக்கேற்ற மாதிரி நான் டயட் எடுக்கிறேன், ஏன் then I can be go further. அப்ப நம்ம அதை முறையாக செயல்படுத்தி கொண்டு போகலாம். சார், உடற்பயிற்சி மட்டும் போதுமா? கட்டாயமாக கிடையாது. அதற்கேற்ற உணவு எடுக்கணும். இருபது வயசுல ஹார்ட் அட்டாக் வருது, புள்ளிவிவரம் கூறப்படுகிறது. ஐடி ஃபீல்ட்ல இருக்கிறவங்க twenty twenty five years they are getting heart attack. The reason is they are not doing exercise.
நன்றி.
So thank you for the
ம் அம்மா நீங்க சொல்லுங்க. நாச்சால நீங்க இயற்கை வாழ்வியல் நிபுணரா இருக்கிறீங்க. குறிப்பா நம்ம பெண்கள் வந்து காய்கறி கடைக்கு கூட நடந்து போய் வாங்குறது இல்லை, நம்ம பாக்குறோம். அது குறிப்பா நகர்ப்புறங்கள்ல அந்த க தள்ளு வண்டியில காய்கறியை கொண்டு வந்து நிக்கிற நிக்கிறாரு. அடுக்ககங்கள்ல வாழ்றவங்க கீழே இறங்கி வந்து கூட வாங்கிட்டு போறதில்லை. படி இறங்கி வந்து ஒரு வாளியை கட்டி அல்லது ஒரு கூடையை கட்டி இறக்குறாங்க. இவர் அங்கிருந்தே சொல்றாங்க, இந்த காயை எடுத்து போடுங்க, அந்த காயை எடுத்து போடுங்க அப்படின்னு. அப்ப அதை எடுத்து போட்டு அவர் அப்படியே ஏத்தி விட்டுறாரு, அதுலயே காசை போட்டுறாங்க. அப்படிதான் நீங்க பாக்குறீங்க. ஏன்னா இந்த படி இறங்கி வந்து இந்த காய்கறியை கூட வாங்கிட்டு போகாத அளவுக்கு தான் நமது பெண்கள் இருக்கிறாங்க. அதனாலதான் அதிகமா இன்னைக்கு பெரும்பாலான பெண்கள் எடை கூடிருது. அது திருமணத்துக்கு பிறகு அதை பராமரிக்கிறதை விட்டுறாங்க. இப்படி பல நோய்களுக்கு ஆட்படுகிற சூழலை நம்ம பாக்குறோம். இதை எப்படிம்மா பாக்குறீங்க?
அது அறிவியலும் இன்னைக்கு இருக்க விஞ்ஞானமும் அதிக அளவுல வளர்ந்திருந்தாலும் நோய்கள் அப்படின்றது மிகப்பெரிய அளவுல இன்னைக்கு வளர்ந்திருக்கு. அதாவது பெண்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பெண்கள் பூ பெயறது அப்படின்றதோட வயசு வந்து பதினஞ்சு. ஆனா இன்னைக்கு ஏழு எட்டு, இப்போ நான் ஆவரேஜாவே ஏழு எட்டுன்னு ஆயிடுச்சு. சோ பெண்களுடைய வயதும் பெண்களுடைய அதாவது வாழ்க்கை காலகட்டமுமே இதை வச்சுதான் நிர்ணயிக்கப்படுது. எப்போ அவங்க வந்து ஏழு வயசுல எட்டு வயசுலயும் பூ பெயர்றாங்களோ அப்ப அவங்களோட முழு வாழ்க்கையுமே ஒரு ஒரு பாரமான ஒரு விஷயமா தான் இருக்கும். பாரமான விஷயம்னும் போது இருபது வயசுல இருபத்தஞ்சு வயசுல இன்னைக்கு கர்ப்பப்பை பிரச்சனைகள் ரொம்ப அதிக அளவுல அளவுல இருக்கு. அதாவது ஒரு பதினாறு வயசு பெண் அப்படின்னும் பொழுது இன்னைக்கு நிறைய பேருக்கு மாதவிடாய் வருதான்னு கேட்டா கிடையாது. இந்த மாதவிடாய் பிரச்சனைகளே பெண்களுக்கு ரொம்ப அதிக அளவுல பிரச்சனைகளா இருக்கு. அதாவது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது மனிதனுடைய வாழ்நாள் யாருக்காதுன்னு தெரியுமான்னு எனக்கு தெரியல. மனிதனுடைய வாழ்நாள் அப்படின்றது முன்னூறு வருடம். அதாவது முன்னூறு வயது இன்னைக்கு இருக்கான்னா ஆவரேஜ் நூத்தி இருபது கூட இல்ல. ஆவரேஜ் நூத்தி இருபதுன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு ஐம்பது வயசே வந்து ஒரு பெரிய டார்கெட்டா இருக்கு அச்சீவ் பண்றது. அது மட்டும் இல்லாம அந்த ஐம்பது வயசு வரையும் வாழ்றோமா அப்படின்னா கண்டிப்பா செத்துட்டு தான் இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒரு ரெண்டு நாள் மருத்துவ மருத்துவமனைகளையும் ஒரு மாத்திரை கடைகளையும் ரெண்டு நாள் மூணு நாள் போதும். ஒவ்வொருத்தரும் எந்த அளவுக்கு பெட்ரோல் கூட அலைய மாட்டோம், அதை விட ஜாஸ்தி உயிர் கலைஞ்சிட்டு இருப்போம். இதுதான் இன்னைய சூழ்நிலை.
உடல் அப்படின்னும் பொழுது ஆஹ் இப்போ உடல் ஆரோக்கியம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நம்ம ஒண்ணு ஆங்கில மருத்துவம், இன்னொன்னு இப்ப நம்ம இன்னைக்கு இங்க பார்த்தோம் மாற்று மருத்துவம். உடல் ஆரோக்கியம்ன்றது ஆங்கில மருத்துவமோ மாற்று மருத்துவமோ கிடையாது. அந்த காலத்துல வந்து இந்த ரெண்டு மருத்துவத்தையும் சார்ந்து இல்ல, விருந்தும் மருந்தும் மூணு நாள்னு சொன்னாங்க. சோ அப்ப மருந்து அப்படின்றது மூணு நாள் மட்டும் இருந்தாலும் அதுக்கான மரியாதை அங்க இருக்கும். அப்படி இல்லைன்னா அதுவும் ஒரு நச்சு தான். சோ அப்படி இருக்கிற காலகட்டத்துல நம்ம உடலை எப்படி பாத்துக்கணும் அப்படின்றது எந்த கால்குலேஷனும் கிடையாது. ஒரு சிறு எக்ஸாம்பிளோட நான் அடுத்து வரேன். ஆஹ் ஒரு மாடு எடுத்துக்கலாம், ஒரு பசுவோ இல்ல ஒரு கோழியோ சாப்பிடுற உணவு என்ன அப்படின்னா புல்லும் புழு அந்த மாதிரியான ஒரு விஷயம். ஆனா அது கொடுக்கக்கூடிய பாலும் அது கொடுக்கக்கூடிய முட்டைகள்ல இருக்கக்கூடியது கால்சியம். சோ உணவு அப்படிங்கிறத எதை சாப்பிடுறோமோ அது உடலுக்கு தேவையான, அதாவது உடல் தனக்கு என்ன தேவையோ அதுவா மாற்றிக்கிறதுக்கு உடலுக்கு தெரியும். ஆனா சாப்பிடுற பொருள் உணவா இருக்கணும். இன்னைக்கு உணவா இருக்கா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. ஜங்க் ஃபுட் அப்படின்றது ஜங்க் ஃபுட் அப்படின்னு சொல்றது ஆஹ் பீஸாவோ பர்கரோ மட்டும் கிடையாது. இன்னைக்கு நம்ம சாப்பிடக்கூடிய வெள்ளை அரிசியும் இன்னைக்கு நம்ம சாப்பிடக்கூடிய காய்கறிகளும், அதாவது ரசாயனம் கலப்போட இருக்கக்கூடிய காய்கறிகளும் ஜங்க் ஃபுட் தான். சோ அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்துல தான் நம்ம போயிட்டு இருக்கோம். சோ உடல் ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியத்தை பத்தி நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா முதல்ல உடல் உறுப்புகள், உடலை பத்தின ஒரு தெளிவு இருக்கணும். சோ ஒவ்வொரு விஷயம் நம்ம முன்னோர்கள் என்ன சொன்னாங்களோ அதை நம்ம பின்பற்ற ஆரம்பிச்சாலே நோய் இல்லாம இருக்கலாம். அதாவது எப்படின்னா இந்த மார்கழி மாசம் குளிர் அதிகம் இருக்கும். ஆனா காலையில நாலரை மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்றத முன்னாடியே சொல்லிட்டாங்க. ஆனா குளிர் இருக்கும் போது சோம்பேறித்தனம் ஜாஸ்தி இருக்கும், அதனால நிறைய பேர் எந்திரிக்க மாட்டாங்கன்றதுக்காக கோலம் போடணும்ன்ற ஒரு சம்பிரதாயத்தை கொண்டு வந்து வச்சாங்க. காலையில எந்திரிச்சு வந்து அவங்க கோலம் போடும்போது, அதுவும் குளிச்சுட்டு இந்த குளிர்ல கோலம் போடும்போது ஆகாய சக்தின்னு சொல்லக்கூடியது காலையில மூணு மணிக்கு அந்த அளவுல உடம்புல ரிசீவ் ஆகுது. அது மட்டும் இல்லாம அந்த சின் முத்ரால அவங்க கோலம் போடும்போது உடல்ல ஏற்படக்கூடிய முட்டு வலியில இருந்து எல்லா வலியும் சரிப்படக்கூடிய தன்மை அதுக்கு இருக்கும். சோ இந்த மாதிரி நம்மளோட வாழ்வியல் முறைகளை மாத்தினாலே போதும். இதுக்காக தனியா நம்ம போய் ஒரு ஒரு பயிற்சிகளை எடுத்துக்கணும். ஒரு ஒரு நம்ம ஏன்னா எல்லாமே இருக்கு அந்த வாழ்வியல் முறையில. யோகான்றது அதுக்குள்ளேயே வந்துருது. வீட்டுல செய்யக்கூடிய வேலைகள் மாடியில இருந்து இறங்கி வந்து இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடியது பிளாட் சிஸ்டம்ல தான் அப்படின்னாலும் மாடியில இருந்து இறங்கி வந்து காய்கறி வாங்கும் போதே அந்த அந்த ஒரு நடைப்பயிற்சி வந்துருச்சு. தனியா இதுக்காக நடைப்பயிற்சி அன்னைக்கு வைக்கல. குளிச்சுட்டு அந்த குளிர்ல காலங்காத்தால குளிச்சுட்டு வரும்பொழுது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வர்றது, அதுவும் வந்து வெறுங்கால அதே கால கோயிலுக்கு போறது அப்படின்றது காலையில காலையில ஒரு ரிஃப்ளெக்ஸாலஜி அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டை கொடுத்துருது. சோ இன்னைக்கே அது அப்படி இல்லாம நம்ம தனித்தனியா ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் ஒரு இருநூறு ரூபாவோ முந்நூறு ரூபாவோ செலவு பண்ணி தினம் ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட்டு இருக்கோம். அது வந்து அவசியம் இல்லாத ஒரு விஷயம். நமக்கான புரிதல் இல்லைன்றது அது நல்லா வெளிப்படையா காட்டுது. சோ ஒவ்வொருத்தரும் உடலை பத்தின ஒரு புரிதலும் நம்மளோட வாழ்வியல் பத்தின ஒரு புரிதலும் ஏன் எதுக்குன்னு கேள்வியை மட்டுமே இன்னைக்கு நம்ம கேட்டுட்டு இருக்கோமே தவிர அதை நம்ம தான் புரிஞ்சு உணர்ந்துக்கணும்ன்ற அந்த ஒரு முயற்சி நம்ம கிட்ட இல்ல. அதை புரிஞ்சு உணர்ந்துக்கிட்டோம்னாலே போதும், எல்லாத்தையுமே சால்வ் பண்ண முடியும், எல்லா விதமான நோய்களும் சரியாகும்.
இது மக்களின் கேள்விக்கான நேரம்.
சித்திக் ஃப்ரம் பெரம்பூர். நான் சார் கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன் சார்.
ம்
இப்போ வந்து பேக் பெயின்லாம் ஏற்படுது இல்லை, முதுகு தண்டு பிரச்சனைலாம் இருக்குல்ல, அவங்களாம் எக்ஸசைஸ் பண்ணலாமா சார்?
பேக் பெயின் உள்ளவங்க எக்ஸசைஸ் பண்ணலாமா? பண்ணலாம்.
என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க எக்ஸசைஸ் பண்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, சிம்பிளா சொன்னா ஸ்டெர்னஸ் ஒர்க் அவுட் சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப கடினமான உடற்பயிற்சியை செய்யாம அதுக்கு எளிய வழியில மாற்று வழி இருக்கு, அந்த மாற்று முறையில செய்யலாம். அது எப்படி சொல்லலாம்னு கேட்டீங்கன்னா, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் அவர் என்ன சொன்னாங்கன்னா, பேக் பெயின் இருக்கு, நான் எப்படி பண்றேன் அப்படின்னா, பேக் பெயின் நார்மலா எப்ப எப்படி வரும்னு கேட்டீங்கன்னா, அந்த பின்னால் வர்ற பெயின் நீங்க கீழே பெண்ட் டவுன் பண்றப்ப அது கஷ்டம், சிரமமா இருக்கும் இல்லைங்களா? நீங்க குனிந்து கீழே காலை தொடுறப்ப உங்களோட டோன்னு சொல்ற முன்பகுதி, காலோட முன்பகுதி நீங்க தொடுறப்ப கட்டாய வலி இருக்கும். அப்ப அந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிட்டு அதுக்கு கான்ட்ராவா, அதாவது அதற்கு எதிர்மறையாக உள்ள உடற்பயிற்சியை செய்யணும். யோகா தெரப்பட்டிக்னு சொல்லுவாங்க. அந்த யோகா தெரப்பட்டிக்ல என்ன சொல்லப்படுதுன்னு கேட்டீங்கன்னா, எந்த உடல் உறுப்பு உங்களுக்கு வலி ஏற்படுகின்றதோ அந்த உறுப்பை சிரமப்படுத்தாம அதற்கு பக்கத்துல அருகாமையில் உள்ள உறுப்புகளை நீங்க ஸ்ட்ரென்தன் பண்றப்ப ஆட்டோமேட்டிக்கா, அதாவது பக்கம் உள்ள பகுதிகள்லாம் உங்களுக்கு வலிமை ஏற்படும் பொழுது அந்த இடத்துல அதுக்கப்புறம் ஸ்ட்ரென்த் கிடைக்கிறப்ப அதை தாங்கிக் கொள்ளும் வலிமை அந்த வலி அந்த இடத்துக்கு வரும். அந்த இடத்துல நீங்க கொஞ்சம் கொஞ்சமா நீங்க அந்த எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிக்கிறப்ப அது வலிமை ஏற்பட்டு நார்மல் நிலைக்கு திரும்பும். சோ அப்ப ஆட்டோமேட்டிக்கா வந்து எந்த சூழ்நிலையா இருந்தாலும் உங்களுக்கு அதை மாடிஃபை பண்ண தெரியணும், அவ்வளவுதான். அதை நீங்க மாற்று வழியில பயன்படுத்த தெரிஞ்சுட்டா உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும்.
ஐயா, என் பேர் சகாய் மேரி, பன்னூர்ல இருந்து வரேன். தனசேகர் ஐயான்னு ஒரு கேள்வி கேட்கணும். ஐயா, பெரும்பாலும் நிறைய லேடிஸும் ஜென்ஸும் நைட்டும் தூங்குறாங்க, பகலும் தூங்குறாங்க. இதனால ஏதாவது ப்ராப்ளம் ஆகுமா?
ஐந்தில் அளவு முறை. நம்ம பதினெட்டு சித்தர்கள்ல ஒருத்தர் வேதாத்திரி மகரிஷி. ஐந்தில் அளவு முறை. இந்த ஐந்து என்னென்னா உழைப்பு, உணவு, உடலுறவு, உறக்கம், எண்ணம். இந்த ஐந்திலும் அளவு முறை வேண்டும். இது ஐந்துலையும் எது தலையாயதா நம்ம போய் மாட்டிக்கிறோம்ங்கிறதுக்கு வள்ளுவர் சொல்றாரு பாருங்க. அதுல நீங்க சரிப்படுத்திட்டீங்கன்னா உலகம் உங்க கையில வந்துடும். அற்றால் அளவறிந்து உண்க அஃதுடம்பு பெற்றான் நெடிதுய்க்கும் ஆறு. பசிக்காம யாரு சாப் பசிச்சு எவன் சாப்பிடுறானோ, பசிக்காம சாப்பிடுறவனுக்கு நோய் நிச்சயமா சாகிற வரைக்கும் இருக்கும், தீராது. பசி எடுக்கலங்கிறது என்னன்னா வயிறு நமக்கு எதிரியா வேலை செய்யுது, வாய் இல்ல அதுக்கு சொல்றதுக்கு சாப்பிடாதன்னு, ஆனா பசிக்காது. இந்த உணர்வுகளை விலங்குகளும் பறவைகளும் உணர்ந்து நடக்குது. அதுங்களுக்கு நோய் கிடையாது, மனநோய் கிடையாது, தற்கொலை செஞ்சுக்கிறது கிடையாது, பிரஷர் கிடையாது, சுகர் சக்கரை நோய் கிடையாது. எந்த நோயுமே இல்லாம இருக்கும்போது மனிதனுக்கு மட்டும் இருக்குன்னா புலன்கள் வயப்பட்டு நம்ம நிக்கிறோம். பாக்குறதெல்லாம் கிடைக்கணும்னு நினைக்கிறோம், சாப்பிடறதுக்கு எல்லாத்தையும் சாப்பிடணும்னு நினைக்கிறோம், எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு நினைக்கிறோம். பெண்களை ஆண்களை இப்படி பாத்தீங்கன்னா இது இந்த ஐந்தில் அளவு முறையை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்றால் முதலில் உணவை கடைபிடிக்க வேண்டும். அதுதான் வள்ளுவாங்க நிக்கிறார்.
அற்றால் அளவறிந்து உண்க. காலி ஆயிட்டா கூட எவ்வளவு தேவையோ, எவ்வளவு தேவைன்னு அளவு எப்படி எடுக்கிறது? ஒருத்தர் ரெண்டு மூணு கோப்பை சாப்பிடுவான், ஒருத்தர் ஒரு கோப்பை தான் சாப்பிடுவான். அப்ப எப்படி எடுக்கிறது? அதுக்குன்னா காலையில் உண்ட உணவு பனிரெண்டு மணிக்கு பசிக்கணும். நீ எவ்வளவு சாப்பிடுறது தேவையில்லை. மதியம் ஒரு மணி வரைக்கும் பசிக்க விடணும். இயற்கை பேராற்றல் உள்ள வர நேரம். மதியம் சாப்பிட்டீங்கன்னா மூன்றரை மணி நாலு மணிக்கு பசிக்கணும். அப்பயும் எதுவும் சாப்பிடாம லேசா ஏதாவது சாப்பிட்டு, அதே மாதிரி இரவு பசிக்கணும். மதியம் சாப்பிடுற உணவு, சாயந்தரம் சாப்பிடுற உணவு. அப்ப அந்த அளவுக்கு பசி வரணும், பசிக்கணும். அற்றால் அளவறிந்து உண்க அப்படின்னு வள்ளுவன் சொன்னதை கடைபிடிச்சோம்னா நீங்க எந்த நோயுமே கிடையாது.
அதாவது உணவுன்னு சொன்னாங்க, உணவு மட்டும் அதுல எடுத்துக்க எடுத்துக்கிறதுக்கு அப்புறமா தூக்கம், அதாவது இயற்கை நமக்கு கொடுத்த எல்லா ஒரு உயிரினமும் இரவுல வந்து இந்த தூக்கத்தை வச்சிருக்கிறாங்க. சோ இரவு ஏன் அந்த தூக்கம்னா நம்ம பாடியில ஏற்படக்கூடிய வளர்சிதை மாற்றங்கள் அந்த நேரத்துல மட்டும்தான் ஏற்படுது.
அருமை. ம்
இன்னைக்கு எல்லாரும் நைட் ஷிஃப்ட் நைட் ஷிஃப்ட் போயிட்டு வந்துட்டு பகல்ல தூங்கினா எல்லாமே சரியாயிடும்னு நினைக்கிறாங்க. அது கண்டிப்பா கிடையாது. நைட் ஷிஃப்ட் பண்ணிட்டு வந்துட்டு காலையில தூங்குற எவ்வளவு நேரம் தூங்கினாலும் அது இதுக்கான ஈடாகாது. சோ இரவு தூக்கம்ன்றது கண்டிப்பா இருக்க வேண்டியது. அது இரவா மட்டுமே இருக்கணும். அதாவது பத்து மணிக்கு தூங்கி காலையில நாலு மணி அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறது தான் ஒரு ஒரு ஆரோக்கியமான தூக்கமா இருக்கும். அதே மாதிரி உணவு அப்படின்னும் பொழுது ஐயா சொன்ன மாதிரி அந்த காலையில பசி பசி வந்ததுக்கு அப்புறமா சாப்பிட்டு இந்த மாதிரியான ஒரு வாழ்நிலை வாழ்க்கை முறை இருக்கும் பொழுது கண்டிப்பா ஆரோக்கியம் நம்ம கூடவே இருக்கும்.
ம் ஆ கேளுங்க.
மேடம், என் பேர் ஃபாத்திமா பீவி. நான் வடபழனியில இருந்து வர்றேன்.
ம்
மேடத்துக்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். மேடம் வந்து உடம்பு குறையிறதுக்கு வந்துக்கிட்டு எக்ஸசைஸ் பண்ணணும், யோகா பண்ணணும், அதெல்லாம் பண்ணால் உடம்பு ஸ்லிம் ஆகும்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்துக்கிட்டு உடம்புல ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருந்து டாக்டர் வந்துட்டு நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வெயிட் போட்டுருது. அதுக்கு என்ன பண்ணுறது? டயட்ல இருந்தும் இருந்தாலும் வெயிட் போடுது. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்?
டயட்ல இருக்கோம்னு சொன்னோம், என்ன மாதிரியான உணவை நம்ம முதல்ல எடுத்துக்கிறோன்றதை நம்ம பார்க்கணும். ஏன்னா உடல் உடல்ல ஏற்படக்கூடிய எல்லா உபாதைகளுக்குமே உணவு ஒரு பெரிய முக்கியமான ஒரு பங்கு ஆற்றுது. சோ எந்த மாதிரியான உணவு நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா இயற்கை உணவை நம்ம ஒரு வேளையோ ரெண்டு வேளையோ எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பா எந்த பிரச்சனையா இருந்தாலும் அது சரியாகும். வெயிட் மட்டும் ரெடியூஸ் ஆறது கிடையாது. ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறனால நம்ம அதை எடுத்துக்காம இருந்தோம்ல அதுவுமே சரியாகும். சோ எந்த மாதிரியான உணவு எடுத்துக்கலாம் அப்படின்னும் பொழுது பழ உணவுகள் பழ உணவுகள் தான் வந்து ஒரு உயர்ந்த ரகமான உணவுகள்.
கேளுங்க
என் பேர் கிருஷ்ணா சார். நான் பழைய வண்ணாரப்பேட்டையில் வந்து வரேன். என்னோட கேள்வி வந்து தனசேகரன் சார் கிட்ட. சார், இப்போ நிறைய பேர் உடற்பயிற்சிலாம் செய்கிறாங்க. நாற்பது ஐம்பது வயசு மேலே இருக்கவங்க உடற்பயிற்சி செய்யலாமா கூடாதா சார்?
நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கும் கிராமப்புறத்துல எண்பது வயதுல மண்வெட்டியை பிடிச்சி வேலை செய்யற நம்ம தமிழனை நீங்க பார்க்கலாம்.
வயது ஒரு பொருட்டே அல்ல, வயதுக்கு அங்க இடமே கிடையாது. ஆனா அவங்க இந்த எண்பது வயது வரைக்கும் அவங்க உடலை எப்படி பயன்படுத்தி வந்திருக்காங்கிறத பொறுத்து தான் அந்த பயிற்சி அமையும். அவர் சிறு வயதுல இருந்து அவர் உடம்பை கெடுத்திருந்தாருன்னா அது செய்ய முடியாது. அவர் அப்புறம் உங்க இந்த இப்ப இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைங்க உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க எண்பது வயசு ஆகும் போது நீங்க செய்யலாம். ஏன்னா இப்பயே உங்க காதுக்கு இந்த செய்திகள் வந்து சேரும் போது இப்பத்துல இருந்து நீங்க பயிற்சியில இருக்கும் போது உங்களுடைய நரம்பு கெட்டு போகாது. இப்ப ஒயர் போகுது, ஒயர் இருந்தாதான் கரண்ட் போகும். ஒயரே இல்ல கரண்ட் போக வைக்கணும், போக வைக்க முடியாது. அப்ப அந்த ஒயர் கெடாம நாம தான் பாத்துக்கணும்.
நன்றி நன்றி. கேளுங்க.
என் பேர் சிவபாலன், நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். என் கேள்வி வந்து கராத்தா தியாகராஜன் ஐயாட்ட கேள்வி. இப்போ பார்த்தீங்கன்னா வர்மக்கலை என்பது இப்போ த இந்தியன் படத்து மூலிமா தான் நாங்கள் தெரிஞ்சுக்க முடியுது. நீங்கள் வந்து இந்த கராத்தா வர்மக்கலையெல்லாம் வந்து ஏன் பள்ளிகள் கல்லூரியில் கொண்டு வர முடியாது? அதுக்கான முயற்சிகள் நீங்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க இப்போ?
இந்தியா லெவலில் வந்து ஒரு ஒரு அபிஷியல் ரெகனைஸ் ஸ்போர்ட்டா இருக்கு. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா மினிஸ்ட்ரியில கொடுத்துருக்காங்க. எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்லயும் நம்ம அந்த மாநிலத்து லெவலில் அவங்க ரெகனைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்ல மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷனும் இல்லை. இப்போ ஒவ்வொரு நிறைய பிசிக்கல் ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம் இருக்கு ஃபெடரேஷன் நடத்தணும்னா. இந்தியாவில் ஒரு முப்பத்தி ரெண்டு தெரியும் உங்களுக்கு, முப்பத்தி ரெண்டு ஸ்டேட்ல நான் அசோசியேஷன் நடத்துறதுக்கு. ஸோ இப்போதான் வந்து உதாரணத்துக்கு ஆசிய விளையாட்டு போட்டியில் கராத்தே வந்து தொண்ணூத்தி நாலே வந்து இன்க்ளூட் ஆயிடுச்சு. ஆனா நான் வந்து தலைவரை பொறுப்பேற்ற பிறகு ரெண்டாயிரத்தி பத்துல தான் இந்தியன் டீம் அனுப்ப முடிச்சு அது பார்ட்டிசிபேஷனுக்கு. அது வரைக்கும் இந்தியன் டீமே பண்ண முடியல. தேர்ட்டி இயர்ஸா நேஷனல் கேம்ஸ் இருக்கு. எல்லா விளையாட்டுக்கும் சேர்த்து ஒரு மத்திய அரசாங்கம் இந்தியன் ஒலிம்பிக் சங்கமா கர நடத்துறாங்க எல்லா விளையாட்டுக்கும். ரெண்டாயிரத்தி ஏழுல தான் கராத்தே வந்து இன்க்ளூட் பண்ண முடிஞ்சது. ஸோ படிப்படியா நேஷனல் கேம்ஸ் இன்க்ளூட் பண்ணிருக்கோம். இப்ப இப்போ ஏசியன் கேம்ஸ்ல இந்தியன் பார்ட்டிசிபேட் பண்ணது. இப்ப இப்ப அனைத்து இப்ப சிபிஎஸ்சில வந்து இப்ப இன்க்ளூட் பண்ணிருக்கோம். இப்ப இப்போ ஸ்கூல் கேம்ஸ் ஃபெடரேஷன் இருக்காங்க. அனைத்து மாநிலத்தில் இருக்கிற எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் மூலியமா அந்த அங்கங்க ஸ்கூல்ல நடத்துற கராத்தே போட்டிங்களை வந்து ஏறத்தாழ ஒரு பன்னெண்டு மாநிலம் மூலியமா வந்திருக்கோம். இப்ப தமிழ்நாட்டுல நாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்ல வந்து கொடுத்துருக்காங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்போர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல. இப்போ ஸ்கூல் லெவல்ல வந்து அது அபிஷியலா வந்து அனௌன்ஸ் பண்ணோம். மேக்சிமம் பாத்தீங்கன்னா கராத்தே வந்து எல்லா ஸ்கூல்லையும் நாங்க வந்து இன்ஸ்ட்ரக்டர்ஸ் கத்துக் கொடுக்குறாங்க. பட் அபிஷியலா வந்து எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல வந்து அது கொடுத்துருக்கோம். அது விரைவில் வந்து அவங்க பர்மிஷன் கொடுத்துட்டாங்கன்னா அபிஷியல் ஆயிரும். இப்ப பாக்கி எல்லா ஸ்டேட்லயும் நாங்க டீம் கொண்டு போறோம் ஸ்கூல் கேம்ஸ் ஃபெடரேஷனை. எங்க சங்கத்தின் சார்பாக நாங்க வந்து விளையாட்டு பயிற்சி அவங்களுக்கு தனியா ஸ்டேட் ஸ்டூடெண்ட் லெவல்ல நடத்துறோம், ஜூனியர்ஸ் நடத்துறோம், சீனியர்ஸ் நடத்துறோம், கேர்ள்ஸ் இண்டிவிஜுவல் ஈவெண்ட்ஸ் நடத்துறோம், சங்கத்தின் சார்பாக நடத்தணும். ஸோ அரச தமிழ்நாடு அரசாங்கம் அது தேவையான எல்லாம் அவங்க வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் மூலம் பண்றாங்க. ஸோ அந்த எந்த விதமான பிரச்சனை இல்லாம இருக்குது. சிறு சிறு பிரச்சனைங்க இருந்தாலும் அந்த மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கம் எல்லாமே அதுக்கு அந்த ஊக்குவித்து ஹெல்ப் பண்றாங்க.
நன்றி.
சார் கிட்ட ஒரு கேள்வி. நம்ம நாட்டு மக்கள் உணவு உடை விஷயத்துல அயல் நாட்டு முறையை பின்பற்றுறாங்க. நம்ம நாட்டு பாரம்பரியமிக்க விளையாட்டுத்துறை இதெல்லாம் பின்பற்றது இல்லை. அதன் காரணம் என்ன சார்?
எது நல்லதோ அதை வந்து மனம் எடுத்துக்காது. உங்க வாயில எங்க ஒரு பல்லு இல்லையோ அதை தான் நாக்கு போய் தேடும், இருக்கிறத வந்து பார்க்காது. அது வந்து மனிதனுடைய உணர்வு நிலை, மனிதனுடைய உள் உணர்வுகள் எது கெட்டதோ அதை நோக்கி இருக்கு. உங்ககிட்ட இருக்க கெட்டதை மட்டுமே நீ பார்க்க மாட்ட, ஊர்ல இருக்க கெட்டதை பாவ. அந்த மாதிரி மனநிலை மாற்றங்கள் இயற்கையான இயல்பானது என்னன்னா, அடுத்தவனை பார்த்து நம்ம ஆசைப்படுவோம், நம்மள்ட்ட இருக்கிறத நம்ம பார்க்க மாட்டோம். அது இயல்பு நிலையில இருக்கு. அவங்க அதை பண்றாங்க, இவங்க இதை பண்றாங்க. நீ வந்து தன்னை அறிந்தவன் தான் தன்னை, பாம்பாட்டி சித்தர் பாடல்ல தன்னை அறிந்தொழுகுவோர் தன்னை மறைப்பார், தன்னை அறியாதவரே தன்னை காணுவார், பின்னை ஒரு கடவுளை பேண நினையார், பேரொளியை கண்டேன் என்று ஆடு பாம்பே. உளியிட்ட கற்சிலையில் உண்டோ உணர்ச்சி, சுற்றி வலம் செய்வதனால் புண்ணியம் உண்டோ? பாம்பாட்டி சித்தர். ஆசையற்ற காலத்திலே ஆதிபத்துவை அடையலாம் என்று சொல்லி ஆடு பாம்பே. இந்த ஆசை என்பது நமக்கு எது முடியுமோ அதை மட்டும் ஆசைப்பட்டு எது நல்லதோ அதை மட்டும் செய்ய ஆரம்பிச்சோம்னா ஒவ்வொரு மனிதனுமே, ஒரு மனிதன் உலகத்தை கிறிஸ்தவமாக்கினா, ஒரு மனிதன் உலகத்தை கம்யூனிஸ்ட் ஆக்கினா, ஒரு மனிதன் சார்லஸ் டார்வின் உயிரியல் உயிரியலின் தந்தையா இருக்கான், ஒரு மனிதன் தான் ஒண்ணு ஒன்னா செஞ்சிருக்கான். நாம ஒரு மனிதன் முயற்சி பண்ணோம்னா இந்த தமிழகத்தை மாத்த முடியும் நல்ல முறையிலன்னு சொல்றோம்.